தங்களுடைய பிள்ளைகள் சந்தோஷமாக வாழ வேண்டும், இன்பமாக வாழ வேண்டும், மகிழ்ச்சியாக வாழ வேண்டும், கஷ்டம் தெரியாம வாழ வேண்டும், நான் பட்ட எந்த சிரமமும் என் பிள்ளை பற்ற கூடாது, என் பிள்ளை போற இடத்துல நல்லா இருக்கணும், பெரியவனாகி நல்லா இருக்கணும், சந்தோஷமா வாழணும் என்பதை மட்டுமே நாம் தொடர்ச்சியாக நமது பிள்ளைகளுடைய சிந்தனையிலே செலுத்துவது மாத்திரமல்லாமல் நாமும் அந்த சிந்தனைக்குள்ளே மூழ்கி போனோம். சந்தோஷமா வாழ்றது தப்பில்லை, இன்பமா வாழ்றது தப்பில்லை. ஆனால் அந்த சந்தோஷத்தை பெறுவதற்கு நாம் தேடக்கூடிய வழிகள் தான் இன்று தவறான முறைகளிலே அமைந்து போய் விடுகிறது. எனவே அந்த வழிகளை நமது பிள்ளைகளுக்கு நாம் சரியாக்கி கொடுக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பெற்றோர்களுக்கு பிள்ளைகள் மீது இரண்டு கடமைகள் இருக்கிறது. இன்னைக்கு நாம எல்லாரும் பெற்றோர்களாக இருக்கின்றோம். நாம நினைக்கிறோம் பிள்ளைக்கு சோறு பொங்கி